மற்ற மாதங்களில் இல்லாமல் மார்கழி மாதத்தில் மட்டும் அதிகாலையில் எழுந்து எதற்காக கோலமிட வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் கோலம் போட யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்பதை மறக்காமல் பதிவிடுங்கள். மார்கழி மாதம் மிகவும் புண்ணியமான மாதம் என்பதால் இந்த மாதம் அதிகாலையில் எழுந்து வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காக தான் பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைகள் பாடி கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் வழக்கம் வைத்தார்கள். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதம் தேவர்களின் அதிகாலை வேளையாகும். அவர்கள் கண் விழிக்கும் நேரத்தில் நாமும் எழுந்து சுத்தமாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறவும் அதற்கு தடையாக இருக்கும் பாவங்கள் கர்ம வினைகள் அகலவும் துணையாக இருப்பார்கள் என்றும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து 30 நாட்கள் கடைபிடித்து விட்டால் அதற்கு பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அந்த அடிப்படையில் தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுவதால் அளவில்லாத நன்மைகளை பெறலாம் என்பதற்காக.